Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான கோபி மஞ்சூரியன் தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம பொதுவா ரெஸ்டாரண்ட்டுக்கு போனா இதை வந்து ஸ்டார்டரா இது நானோட சைடிஷா வச்சு சாப்பிடுவோம், புலாவோட கூட சைடிஷா வச்சு சாப்பிடலாம். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இதுதான் இன்னைக்கு வீட்லயே எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப நான் அதுக்கு வந்து ஒரு காலிஃபிளவர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நம்ம இதை சுடுதண்ணியில போட்டு எடுத்துக்கலாம். தண்ணி இப்ப நல்லா சூடா இருக்கு. இதுல நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்ப இதுலயே நான் வந்து காலிஃபிளவரை சேர்த்துக்கிறேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கணும், ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை. அதுல உள்ள அந்த பூச்சி இதெல்லாம் இருந்தா வெளியில வந்துடும், அதுக்காக தான் இப்படி செய்யறது. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், அப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். ரொம்ப வெந்துடக்கூடாது. இப்ப ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப வெந்துடக்கூடாது. இப்ப வந்து நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இப்ப வடிகட்டியாச்சுங்க. இது இப்படியே இருக்கட்டும். இப்ப ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதுல ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்ப இது கூடவே ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்ப அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்ப இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துடக்கூடாது. சேர்த்துட்டு ரொம்ப தண்ணியாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாவும் இருக்கக்கூடாது. அந்த அளவு சேர்த்து கலந்துக்கோங்க. இப்ப இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இந்த அளவு இருக்கணும், ரொம்ப தண்ணியாவும் இருக்கக்கூடாது. அப்பதான் வந்து அந்த காலிஃபிளவர்ல நல்லா கோட் ஆகும். இப்ப நம்ம காலிஃபிளவரை இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா அந்த மாவு ஃபுல்லா எல்லா காலிஃபிளவர்லயும் நல்லா கோட் ஆகணும், அந்த அளவு கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. நல்லா எல்லாமே கோட் ஆகணும் எல்லா காலிஃபிளவர் மேலையும். இப்ப இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். இப்ப பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நல்லா ஊறி இருக்கு. இப்ப இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப நான் கடாயில எண்ணெய் ஊத்தி வச்சிருக்கேன். நல்லா சூடா இருக்கு. எண்ணெய் நல்லா சூடா இருக்கணும். இப்ப நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒன்னு ஒன்னா சேர்த்துக்கலாம். நல்லா சூடா இருந்தாதான் அது நல்லா கிறிஸ்பியா வரும் நமக்கு. கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகட்டும். இப்ப ஒரு பக்கம் ஃப்ரை ஆயிடுச்சுங்க. அப்படியே மெதுவா திருப்பி போட்டுக்கோங்க.
இப்போ இந்த பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி மிச்சம் உள்ளதையும் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே உங்களுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ இது மாதிரி எல்லாமே ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஃப்ரை பண்ணிட்டேன் எல்லாம். இப்போ இதை வந்து நம்ம மஞ்சூரியன் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ பேன் நல்லா சூடாக இருக்கணும். அதில் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அது கூட நான் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச பூண்டு ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடயே இஞ்சி ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு துண்டு, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு குடமிளகாவை இந்த மாதிரி கட்டங்கட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயமும் இந்த மாதிரி கட்டங்கட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். ரொம்ப கொஞ்சம் க்ரன்ச்சியாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இதுக்கு. இப்போ இதோட நம்ம வந்து சாஸ்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சில்லி சாஸ் சேர்த்துக்கிறேன் ரெண்டு ஸ்பூன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். இது கூட டொமேட்டோ சாஸ், டொமேட்டோ கெச்சப்னு சொல்லுவாங்கல்ல, அதை சேர்த்துக்கிறேன் ரெண்டு ஸ்பூன். இப்போ இதை ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது கூட கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோள மாவு எடுத்து ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ சாஸ் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச சோள மாவை இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறனால இந்த கிரேவி கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இப்போ உடனே கெட்டியாக ஆரம்பிக்கும். நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விடுங்க.
இப்போ நல்லா கலந்தாச்சு. இது கூட ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா நிறைய ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதையும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டாச்சுங்க. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம்.
கோபி மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் வந்திருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கும். இதோட நீங்கள் வந்து நான் புலாவ்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா, சைடிஷாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நீங்கள் ஸ்டார்டராக கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.